happiness, மகிழ்ச்சி பாகம் 2. இதில் நம்ம Acceptance, அதாவது ஏற்றுக்கொள்ளுதல் பற்றி பேச போகிறோம். இந்த Acceptance மகிழ்ச்சிக்கான பாதையில் ஒரு முக்கியமான பகுதி. வரப்போகிற தொகுப்புகளை ரொம்ப கவனமாக கேளுங்க, புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வர கேள்விகளை உங்களுக்குள்ளே சிந்திச்சு பாருங்கள். இந்த அக்செப்டன்ஸை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன கதை. ஒரு நாள் ஒருத்தர் வாக்கிங் போகும்போது அவருக்கு ஒரு சின்ன மரக்கன்று கிடச்சிது. அதை எடுத்துகிட்டு போய் சந்தோஷமாக வளர்க்க ஆரம்பித்தார். பார்த்து பார்த்து வளர்த்து ரொம்ப சீக்கிரமாகவே அது ஒரு மிகப்பெரிய விருட்சமாக வளர்ந்தது. ரொம்ப அழகான மரமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அவர் அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டார். அவர் முகத்தில் ஒரு ஏமாற்றம் தெரிஞ்சுது. இதை கவனித்த அவரோட நண்பர் ஒருத்தர் கேட்டார், ஏன் நீங்கள் இப்போல்லாம் இந்த மரத்தை பார்க்கும்போதெல்லாம் சோகமாக ஒரு ஏமாற்றம் உங்கள் முகத்தில் தெரியுதுன்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், இதை நான் ரொம்ப அக்கறையாக தான் வளர்த்தேன், நிறைய உரம் போட்டேன், பார்த்து பார்த்து வளர்த்தேன். ஆனால் இது எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு மாம்பழத்தை கூட தரலன்னு வருத்தப்பட்டார். இதை கேட்ட அவரோட நண்பருக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. அவர் சொன்னார், நீ வளர்த்தது ஒரு வேப்ப மரம், இதிலிருந்து மாம்பழங்களை எதிர்பார்க்கறது யாரோட தப்புன்னு கேட்டார். இது மாதிரி தான் நம்ம பல பேர் பல நேரங்களில் நம்மோட எதிர்பார்ப்புக்கு எதிர்மாறாக சில விஷயம் நடக்கும்போது நாம் சோகமாயிடுறோம். எக்ஸ்பெக்டேஷன் ஆல்வேஸ் ஃபெயில்ஸ்ன்னு தத்துவம்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு சம்பவமோ இல்லை ஒருத்தரோ நடந்துக்கலைன்னா நீங்கள் ஏன் சோகமாகறீங்க? எல்லா சமயத்துலேயும் எல்லா சம்பவங்களும் எல்லா மனிதர்களும் நீங்கள் நினைக்கிற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. ஒரு வகையில் இப்படி எதிர்பார்த்துட்ருக்கிறது உங்களோட இன்செக்யூரிட்டி தான். ஒரு விஷயத்தில் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இல்லைன்னா தான் மற்றவங்களோட அப்ரூவலை எதிர்பார்ப்பீங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நல்லதாக இருந்தால் சந்தோஷமாயிருவீங்க. அவங்க நல்லா சொல்லலைன்னா நீங்கள் நினச்சதும் அவங்க சொன்னதும் வெவ்வேறு திசையில் இருந்ததுன்னா உங்களுக்கு கோபம் வரும். அப்போ இதுக்கு என்ன தான் சொல்யூஷன்? நீங்கள் ஒருத்தரோட மைண்ட் செட்டை மாற்ற முடியாது. அதே சமயத்தில் நடந்த விஷயத்தை டைம் ட்ராவல் பண்ணி போய் சரிப்படுத்தவும் முடியாது. மாற வேண்டியது நீங்கள் மட்டும்தான். உங்களோட தாட் ப்ராசஸ், உங்களோட புரிதல், Acceptance, ஏற்றுக்கொள்ளுதல்.
ஒரு விஷயம் எப்படி எங்கே இருக்கோ அதை அப்படியே பார்த்து அக்செப்ட் பண்ணுறது தான். வானத்தில் இருக்க மேகத்தை பார்த்தோன்னா சில சமயம் அது வெவ்வேறு ஷேப்பில் தெரியும். ஒரு முயல் தாவர மாதிரி இருக்கும், ஒரு நாய்க்குட்டி ஓடுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் அந்த ஷேப்பில் அதை பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் வேறு மாதிரி அதை பார்க்கவே முடியாது. இப்படி உங்கள் வாழ்க்கையில் எத்தனை மேகங்களை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஆனால் அது எதுவுமே நிரந்தரம் இல்லை, மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். நிமிடத்துக்கு நிமிடம் அதோட ஷேப் மாறுறதுனால தான் அதை உங்களால் ரசிக்க முடியுது. தினம் தினம் அதே மாதிரி அந்த மேகங்கள் ஃபார்ம் ஆகிட்டு இருந்தால் உங்களால் ரசிக்க முடியுமா? போர் அடிச்சிடும் இல்லையா? அதே மாதிரி தானே நம்ம வாழ்க்கையிலையும் சந்திக்கிற மனுஷங்க, நிகழற விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி நடக்கும். சில சமயம் சாதகமாக இருக்கும், சில சமயம் பாதகமாக இருக்கும். அந்த விஷயங்கள்லேருந்தெல்லாம் நம்ம என்ன கற்றுக்கிறோமோ அதை கற்றுக்கிட்டு அடுத்த இலக்கை நோக்கி நகர்ந்து தானே ஆகணும். ஒரு விஷயத்தை அப்படியே ஏற்றுக்கிறதுனால நம்மளோட சகிப்புத்தன்மை அதிகமாகும். சகிப்புத்தன்மை அதிகமாச்சுன்னா மனசு சஞ்சலப்படாது, சோகமாகவும் ஆகாது. ஒரு அமைதி கிடைக்கும். அந்த அமைதியிலேருந்து எப்பவும் ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ளே பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம அந்த கதைக்கு வருவோம். நம்ம நண்பர் ஒருத்தர் வேப்ப மரத்தை வளர்த்துட்டு மாம்பழங்களை எதிர்பார்த்து சோகமாக இருந்தார்ல. அது வேப்ப மரம்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அவரோட மனநிலை எப்படி இருக்கும்? அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருக்க போகிறாரா? அதை வருத்தப்படுறதுனால அந்த வேப்ப மரம் மாமரம் ஆக போகுதா? கிடையாது. இதை அப்படியே ஏற்றுக்கிறது தான் புத்திசாலித்தனமான முடிவு நம்ம மனசுக்கும் வாழ்க்கைக்கும். இது மாதிரி தான் நம்ம நிறைய நேரங்களில் வேப்ப மரங்களை வளர்த்துக்கிட்டே இருக்கோம். அது வேப்ப மரம்னு தெரியாமலே நம்ம சுற்றி நடக்கிற நிகழ்வுகளையும் சுற்றி இருக்க மனுஷங்களையும் அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே ரசிக்கணும். நகர்ந்து செல்கிற மேகங்களை மாதிரி, மாறி மாறி வர கடலலை மாதிரி, காற்றுல அசைகிற செடி கொடி மரங்களை மாதிரி அவங்களும் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி சக மனுஷங்களையும் நடக்கிற சம்பவங்களையும் எப்படி நம்ம ஏற்றுக்கொள்கிறோமோ அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது செல்ஃப் Acceptance.
சுய புரிதலும் சுய ஏற்றுக்கொள்ளுதலும் ரொம்ப முக்கியம். இப்போ உங்ககிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும், நீங்கள் எதுலெல்லாம் ஸ்ட்ராங்கு, உங்களை பற்றின பாசிட்டிவான விஷயங்களை பற்றி நீங்கள் ஒரு பேப்பரில் எழுத சொன்னால் மறுபடியும் வேகமாக எழுதிடுவீங்க. ஆனால் உங்களோட புரிதல் அதோடு நிற்கக்கூடாது. நீங்கள் எதில் வீக், எதில் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம், எதை மாதிரி சுச்சுவேஷனை நீங்கள் டஃப்பாக ஃபீல் பண்ணுறீங்க, எதை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் வருது, அதையும் எழுதுங்க. Positive and negative. நாம் புத்திசாலின்றதை எல்லார்கிட்டையும் எல்லார் சந்தர்ப்பத்துலேயும் ஒத்துப்போம். அதுவே நம்ம முட்டாளுன்றதை என்றைக்காவது ஒத்துப்போமா? மற்றவங்களை விடுங்க, நமக்கு நம்மளை பற்றி நல்லா புரியணும். நாம் எதில் முட்டாளாக இருக்கோம், எதில் புத்திசாலியாக இருக்கோன்றது தெரியணும். எதில் புத்திசாலியாக இருக்கோன்றதை விட எதில் நாம் முட்டாளாக இருக்கோன்றது நமக்கு புரியணும். எந்த விஷயத்தில் நீங்கள் வீக்காக இருக்கீங்கன்னு தெரிஞ்சாதானே அதில் நீங்கள் ஸ்ட்ராங் ஆக முடியும். எது உங்களுக்கு தெரியலன்றதில் தெளிவாக இருந்தால் தானே அதை பற்றி படிக்க முடியும். எக்ஸ்டர்னல் Acceptance எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு இன்டர்னல் Acceptance ரொம்ப முக்கியம். உங்களை பற்றின உங்களோட புரிதல் மட்டும்தான் உங்களை மேன்மை அடைய வைக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் ரீச் பண்ணுறதுக்கு அது மட்டும்தான் உதவியாக இருக்கும். நம்ம பற்றின புரிதல் இல்லாமல் இருந்தால் நாம் ஒரு டெலியூஷனல் ஸ்டேட்டில் தான் இருப்போம். அது நம்ம புத்திக்கும் நம்ம மனசுக்கும் எப்பயுமே நல்லது கிடையாது. இருக்கிற விஷயத்த அக்செப்ட் பண்ணிக்கிறத விட்டுட்டு, இல்லை அது எனக்கு தெரியும், நான் அப்படி கிடையாது, நான் அப்படி யோசிக்கலை அப்படின்றத பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். எதனால் நம்மளால் ஒரு விஷயத்தை ஏற்றுக்க முடியல? சில விஷயங்களை ஏற்றுக்க முடியுது. நாம் என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி ஒருத்தர் பேசினாலோ இல்லை ஒரு சம்பவம் நடந்தாலோ அதை நம்மால் ஏற்றுக்க முடியும். அதுவே அது மாறாக இருந்தால் ஏற்றுக்க முடியாது. எதை நம்புகிறோமோ அதை தான் நம்மால் ஏற்றுக்க முடியும். உங்கள் நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் அதில் பற்றுதல் இருந்தால் உங்கள் ஈகோவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களோட பற்றுதல், அட்டாச்மெண்ட், எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்.
என்னோட நம்பிக்கையில் பற்றுதல் இருக்கா இல்லையான்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் நம்புகிற விஷயத்தை பற்றி யாராவது ஏதாவது தப்பாக சொன்னால் உங்களுக்கு கோபம் வருதா? அப்போ கண்டிப்பாக உங்களோட ஈகோ, பற்றுதல் அந்த நம்பிக்கையில் அதிகமாக இருக்குன்னு தானே அர்த்தம். இப்படி யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ இல்லை உங்களோட ஒரு ஐடியாலஜி, ரொம்ப வருஷமாக அதை நம்பி அதன்படி வாழ்ந்துட்டுருக்கீங்க. இப்போது யாராவது ஒருத்தர் அதை பற்றி தப்பாக பேசினாலோ இல்லை அதற்கு எதிர்மறையான கருத்தை சொன்னாலோ உங்களால் ஏற்றுக்க முடியுமா? அந்த இடத்துல கொஞ்சம் கூட யோசிக்காமல் நாம் ரெஸ்பாண்ட் பண்ணுறதை விட்டுட்டு ரியாக்ட் பண்ணுவோம். அந்த ரியாக்ஷன் எங்கேருந்து வருது? நம்மோட எமோஷ்னல் அட்டாச்மெண்ட், நம்மோட ஐடியாலஜியில் நம்ம வச்சுருக்க அட்டாச்மெண்ட், நமக்கு விருப்பமான நபர் மேலே நாம் வச்சுருக்க அட்டாச்மெண்ட். இந்த பற்றுதல் இருக்கிற வரைக்கும் நம்மளால் தெளிவாக சிந்திக்கவே முடியாது. நீங்கள் கேட்கலாம், அது எப்படி எதுலேயுமே பற்று இல்லாமல் வாழ முடியும்னு. நீங்கள் இப்போ மலை ஏறுறீங்க, உங்கள் முதுகில் மிகப்பெரிய பாரம் இருக்குது. அதை சுமந்துக்கிட்டு ஏறுறது சுலபமாக இருக்குமா? இல்லை அதை இறக்கி வச்சுட்டு ஏறுறது சுலபமாக இருக்குமா? உங்கள் பற்று வெறும் பாரம் மட்டும்தான். அதை எப்போ நீங்கள் பாரம்னு உணர்றீங்களோ அதுவே கீழே விழுந்துடும். நிறைய பேசிட்டோம். ஒரு சின்ன ரீகேப். மன அமைதி சந்தோஷத்துக்கான பாதை. Acceptance, எந்த ஈகோவும் இல்லாமல் தற்பெருமையும் இல்லாமல் நமக்கு உண்மையாக இருக்க ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம நம்பிக்கையில் அட்டாச்மெண்ட் இல்லைன்னா ஈகோ இருக்காது. ஈகோ இல்லைன்னா சிந்தனை தெளிவாகும். சிந்தனை தெளிவாச்சுன்னா மனசுக்கு அமைதி வரும். அமைதி வந்ததுன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி தானாக வரும். உங்கள் நேர்மையான சிந்தனைக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் வாழ்த்துக்கள். MaNaSe-Withu You podcast.